அழகு, அந்த மாலை எடுத்துட்டு வாப்பா.
இந்த வரேன் தே. என்னப்பா ரெடி ஆயிட்டீங்களா?
தம்பி இன்னும் வரலையாங்க?
உங்க அம்மாவும் ஃபோன் போட்டு பார்த்தாங்களாம்ப்பா, எடுக்கலன்னு சொல்றாங்க.
நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல என் தம்பி தாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு. நீங்க தான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்னு சொன்னீங்க. இப்ப என் தம்பி என் கூட பேச மாட்டேறியா?
ஓ, பாத்திரம் விளக்கிட்டு இருக்கியா? அக்கா அக்கா, உன ஃபோன் வந்திருக்கு போ.
போனா?
ஆமா ஃபோனு.
டேய், என்னடா பண்ற?
ஆ அம்மா, அது வீட்டில் பாத்திரம் நிறைய கிடந்துச்சா, அதான் நம்ம வீடு தானே, அதனால சும்மா அப்படியே கழுவி வச்சுட்டு இருந்தேன்.
ஒரு ஆம்பளை பையன் வேலை செய்ய விட்டுட்டு, அடியே சீமா எங்கடி இருக்க?
மாவளே சாவடி.
ஏண்டி அவங்க பாத்திரம் விளக்கிட்டேன்னு போனை நோண்டிட்டு இருக்க?
அம்மா நான் தான்மா பாத்திரம் விளக்குனேன்.
ஆமா, நீ கிழிச்ச.
அம்மா சொல்றத கேளு.
நீ வாய மூடு. ஒரு வேலைக்கு லாக்கில மாமியார் வீட்டுல போய் என்னதான் பண்ண போறியோ?
அக்கா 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 அக்கா, அந்த விளக்கு மரம் சீக்கிரம் கொடு.
ம், எதுக்கு?
கொடுக்க அவசரம் முடியாம நீ வேற சும்மா.
டேய்,
அம்மா, அது வீடு ரொம்ப குப்பையா இருந்துச்சா, அதான் கூட்டி விட்டுட்டு இருந்தேம்மா.
என்னது நீ கூட்டினியா? அம்மா நான் தான் இவ்வளவு நேரம் கூட்டிக்கிட்டு இருந்தேன்.
ஏன்க்கா போய் சொல்ற?
அம்மா சத்தியமா நான் தான் கூட்டினேன், போய் சொல்றியாம்மா?
ஒரு வேலைக்கு லாக்கிலாம் தண்டமா திரி. நீ மாமியார் வீட்டுல போய் என்னதான் செய்ய போறியோ?
அம்மா பரதேசி நான் இங்க நின்றோம்.
சீமா, அந்த வாட்டர் பாட்டில் எடுத்து கொடு.
இங்கதானே இருக்கு, எடுத்து குடிக்க முடியாதா?
ஏன் உன்னால எடுத்து கொடுக்க முடியாதா?
ஏண்டா வேலை வெட்டிக்கு போகாம வீட்டுல தண்டமா தின்னுட்டு இருக்க? இந்த தண்ணி எடுத்து உனக்கு குடிக்க முடியாதா? உனக்கு எடுத்து கொடுக்க ஒரு ஆளு தண்டச்சோறு.
உன்கிட்ட ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்து கொடுன்னு கேட்டதுக்கு என்னை தண்டச்சோறுங்கிறியா? நான் இனிமேல் உன்கிட்ட எதுவுமே கேட்க போறது இல்லை, நானே பாத்துக்கிறேன் எல்லாத்தையும்.
ஓ, இனிமே துறை என்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டீங்க.
உன்கிட்ட ஏதாவது கேட்டா செருப்ப கலட்டி அடி.
ஓ சரிடா.
அக்கா, ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போகணும், ஒரு 2000 ரூபா கொடுக்குறியா?
ம், செருப்பு ரொம்ப பிஞ்சிருக்கு.
போடி, எனக்கு உன்னை விட்டா வேற ஆள் இல்லையா?
வாடா.
டேய் மச்சான், ஒரு 2000 ரூபா அமுச்சு விட்றியா? 2 நாளில் தந்துடுறேன். ஏய், ஒரு 2000 ரூபா அமுச்சு விடுவில, 2 நாளில் தந்துடுறேன். ஏய், வெளியில போகணும் ப்ளீஸ், இப்போ உடனடியாக தேவைப்படுது. இங்கே யார் காசை வச்சது?
எடுத்துக்க, உனக்கு தான் 2500 இருக்கு. என் தம்பி யார்கிட்டயும் கெஞ்சக்கூடாது.
தேங்க்ஸ்க்கா.
டேய் போடா.
பாசமா தானேக்கா இருந்திருக்கீங்க, அப்புறம் என்னாச்சுக்கா?
இந்த பாவி மகன் நாசமா போன வெள்ளிக்கிழமை வீட்டை திறந்து விட்டு போயிட்டாளே, இவளுக்கு என்னதான் குறை வச்சது சிரிக்கி மகளுக்கு? நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்களேடா.
மா,
என்னடா?
வேலைக்கு போயிட்டு வரேன்.
சரி பார்த்து போயிட்டு வா.
தம்பி.
மா, ஏய், நீ எதுக்கு இங்க வந்த? கிளம்பு.
தம்பி சாரி.
என்ன தம்பி? யாரோ தம்பி? ஓ போயா, உன்னாலதான்.
சொல்ற கேளுங்க.
யாரு யாரு மாப்பிள்ள? உன்னாலதான் எல்லா பிரச்சனையும்.
சொல்ற
இல்ல பணம் வேற பணம். யோ, நல்லா இருந்த குடும்பத்துல வந்துட்டு.
டேய் தர்றா.
ஒரு.
ஏம்மா அப்படி பண்ணிட்டு போனா?
அம்மா,
எத்தனாவது மாசமா?
7வது மாசம்மா.
என் பிள்ளை எத்தனாவது மாசம்னு சொல்லி நானே கேட்டு தெரிஞ்சிருக்க நிலைமை வந்துருச்சேம்மா.
மா என்னம்மா என்ன போய் பேசிட்டு இருக்கேன் உங்ககிட்ட எல்லாம்? பறிச்சு வெளியே போட சொல்லுமா.
டேய், அவ யாரு பண்ணாத படம் பண்ணிட்டா? நம்மளை விட்டு அவளுக்கு யாருடா இருக்கா? நீ வாமா, அவன் கிடக்குறியா?
மா அவளை வீட்டுக்குள்ள கூட்டு போனா நான் வீட்டுக்குள்ளே வரமாட்டேன் பாத்துக்க.
அம்மா தம்பிமா.
அவன் கிடக்குறியம்மா, அப்புறமேல அவன்கிட்ட பேசிக்கலாமா, நீ வாமா. Seema, வளகாப்பெல்லாம் நடத்தியாச்சாமா?
இல்லம்மா.
ஒரு வயிற்று பிள்ளைக்காரி வலையில்லாமா இருக்கிறது. நான் வளகாப்புக்கு ஏற்பாடு பண்றேம்மா, நீ ரெடியாகு.
தம்பிமா.
அவன் வந்துருவாமா.
நம்ம கண்டிப்பா போய் தான் ஆகணுமா?
நம்ம போய் தான் ஆகணும், வேறு வழியே இல்லை.
எங்க அம்மா தம்பிலாம் என்னை ரொம்ப நம்புறாங்க.
எல்லாமே கொஞ்ச நாளைக்கு தான். உங்கள் வீட்டில் ஓகே, ஆனால் எங்கள் வீட்டில் நம்ம கல்யாணம் பண்ணோம்னு தெரிஞ்சால் எல்லாருக்குமே பிரச்சனை ஆயிரும். கொஞ்ச நாள் போவோம், எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆனோடனே திரும்ப வந்துடலாம். உங்கள் வீட்டில் ஒன்று புரிஞ்சுக்குவாங்கப்பா, என்னை நம்பி வா, நான் பார்த்துக்கிறேன்.
நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல என் தம்பி தாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு. நீங்க தான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்னு சொன்னீங்க. இப்ப என் தம்பி என் கூட பேச மாட்டேறியான்.
சொன்ன போகிறது சிஸ்டர், கொஞ்சம் வெளியில் இருக்கீங்களா? நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாதப்பா, உன் தம்பி எங்கே இருந்தாலும் நான் கூப்பிட்டு வரேன்.
அவன் யாரு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க.
நீ சந்தோஷமாக ரெடியாகி, உன் வளகாப்புக்கு உன் தம்பி கண்டிப்பாக வருவான், அதை நான் பார்த்துக்கிறேன்.
நான் தப்பு பண்ணிட்டேன், ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். அன்னைக்கு நான் எங்க வீட்டை விட்டே வந்திருக்க கூடாது. எல்லாம் என் தப்பு தான்.
நான் தான் சொல்கிறேன்ல, நான் பார்த்துக்கிறேன். சரவணா,
இங்க எதுக்கே வந்த? உங்களை அங்கேயே பார்க்க பிடிக்காம தானே அங்கிருந்து வந்தேன். எங்க குடும்பத்துல இருந்து எங்க அக்காவை பிரிச்சுட்டு போய் சந்தோஷமா இருக்குன்னு நினைச்சேல, சந்தோஷமா இருக்கேல?
யோ ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளியா.
நான் எதுக்கே கேட்கணும்? நான் எதுக்கே கேட்கணும்? எப்படியோ போய் எங்கேயாவது இருந்து தொலைங்க. எங்க கண்ணு முன்னாடி தயவு செய்து வராதீங்க. அவளையும் கூட்டிட்டு தயவு செய்து வீட்டுல இருந்து போயிரு.
யோ இதை பற்றி தான் உன்கிட்ட நிறையா டைம் பேசலான்னு வந்தேன், நீ தான் பேசாமல் போயிட்டே இருக்க. ஒவ்வொரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் ஒரு நாள் ரெண்டு பாதை கிடைக்கும். அதில் ஒரு பாதையை தேர்ந்தெடுத்தேன்னா கடைசி வரை ஒரே பாதை தான். ஆனால் இன்னொரு பாதையை தேர்ந்தெடுத்தா அவனுக்கு ரெண்டு பாதையுமே கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் நானும் உங்க அப்பாவும் கல்யாணம் பண்ண வேண்டிய போச்சு.
நீ சொல்றதெல்லாம் நியாயப்படுத்துறியா? ஆ? நீ சொல்றதெல்லாம் கேட்டுட்டு நான் சும்மா இருக்கணும். நீங்க கூட்டிட்டு வந்திருந்தேன்னா எங்க அக்காவுக்கு கரும உன்னைய தான் பிடிக்குதுன்னு தெரிஞ்சிருந்தா உன்னைய கல்யாணம் பண்ணி வச்சு தொலைஞ்சிருப்போமே. அவளுக்கு அதுதான் சந்தோஷமா அதை செஞ்சு தொலைஞ்சிருப்போமே. அதை விட்டுட்டு அவளை இழுத்துட்டு போய் ஏன் எங்க குடும்பத்தோட நிம்மதியை கெடுத்த? நீ கூட்டு போனதுல இருந்து என் குடும்பம் எவ்வளவு கஷ்டப்படுத்துச்சு தெரியுமா? நீ கூட்டிட்டு போய் நீ நிம்மதியா இருந்திருப்பல, சந்தோஷமா இருந்திருப்பல. ஆனா ஒவ்வொரு நாளும் எங்க அக்கா வீட்டுல இல்லாம, அவளோட பேச்சு சத்தம் இல்லாம, அவ கல்யாணத்தை நாங்க எப்படி எல்லாம் பண்ணணும்னு நினைச்சிருந்தோம் தெரியுமா? இப்படி என் குடும்பத்தோட நிம்மதியை கெடுத்துட்டு போய் எப்படியா வெக்கமே இல்லாம என் மூஞ்சி முன்னாடி வந்து நிக்கிற? நீ மட்டும் நிம்மதியா இருக்கல, சந்தோஷமா இருங்க.
யோ, நாங்க நிம்மதியா இருந்தோம் நீ பார்த்தியா? நாங்க எங்க போய் இருந்தாலும் என் தம்பி சாப்பிட்டானா, எங்க அம்மா நல்லா இருக்கா, எங்க அம்மா மாத்திரை பிடிச்சா அப்படின்னு எப்ப பார்த்தாலும் உங்க நினைப்புலயே தான் உங்க அக்கா இருந்துச்சு. நாங்க நிம்மதியா இருந்தோம் நீ எப்படியா சொல்ற?
நல்லா போடுறீங்கயா நாடகம். நாங்க தான் எல்லா தப்பும் பண்ணோம், நீங்க எந்த தப்பும் பண்ணல. எங்க மேலதான் தப்பு, நாங்க தான் உங்களை புரிஞ்சுக்கல. எங்களை மன்னிச்சிடுறீங்களா?
எல்லா தப்பும் என் மேலதான். நீ வேணா என்னை 4 அடி கூட அடிச்சிட்டியா? தயவு செஞ்சு வீட்டுக்கு வாயா. உங்க akkavuku valaikaappu, உங்க அக்கா உனக்காக காத்துக்கிட்டு இருக்காயா. நான் வேணா உன் காலில் கூட விழுகிறேன், என்னை மன்னிச்சிரியா? தயவு செஞ்சு வீட்டுக்கு மட்டும் வாயா. வாழ்க்கையில அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி சில முடிவுகள் எடுத்ததே ஆகணும். அதுக்காக சொந்த பந்தத்தை விட்டுற முடியுமா? உங்க அக்காவுக்காக வாயா.